தூத்துக்குடியில் மாநில அளவிலான சிலம்பம் போட்டியில் தமிழகம் முழுவதும் இருந்து வந்திருந்த 400க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்க நடைபெற்றது. தூத்துக்குடி அருகே உள்ள புதியம்புத்தூரில் வைத்து வீரத்தமிழன் போர்க்கலை சிலம்பக்கூடம் சார்பில் மாநில அளவிலான சிலம்பப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் சென்னை, நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 400க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். போட்டிகள் ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, சுருள் வாழ்வு வீச்சு, சண்டை பிரிவு என பல்வேறு பிரிவுகளாக நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசாக கேடயம் வழங்கப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் தேசிய அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர். இந்த மாநில அளவிலான சிலம்பம் போட்டிகளை வீரத்தமிழன் போர்க்கலை சிலம்பக்கூடம் செயலாளர் சுடலைமணி, இணைச் செயலாளர் வெள்ளையராஜா, தலைவர் ராஜேஷ், தென்காசி மாவட்ட செயலாளர் மயில் ராஜா, திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் சுடலை மகாத்மா மெட்ரிகுலேஷன் பள்ளி தாளாளர் நவநீத கிருஷ்ணன் ஆகியோர் செய்திருந்தனர்.
மாவட்டம் புதியம்புத்தூர் என்ற ஊர்ல வச்சு மகாத்மா என்ற ஸ்கூல்ல, Mahatma matriculation higher secondary school என்ற ஸ்கூல்ல ஸ்டேட் லெவல் சிலம்பம் சாம்பியன்ஷிப் நடத்தினோம். இது வீரத்தமிழன் போர்க்கலை சிலம்பம் கூடம் அந்த ஆர்கனைஸ் பண்றோம், நாங்கள் தான் ஆர்கனைஸ் பண்றது. இதில் 400க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. சென்னை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இந்த ஊர்ல இதெல்லாம் வந்திருக்காங்க. வந்து பார்ட்டிசிபேட் பண்ண மாணவர் எல்லாருக்குமே பரிசு, நினைவு பரிசாக கோப்பையும் சான்றிதழும் வழங்கப்பட்டது. இதில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்க ஆர்கனைஸ் பண்ணது வந்து மிஸ்டர் சிலம்பம் ஆசான் சுடலைமணி அவர்கள், தூத்துக்குடி மாவட்டத்தோட செக்ரட்டரி. தென் தென்காசி மாவட்டத்தோட செக்ரட்டரி வந்திருக்காங்க, திருநெல்வேலி மாவட்டத்தோட செக்ரட்டரி வந்திருக்காங்க. வீரத்தமிழன் போர்க்கலை சிலம்பம் கூடம் இது நடத்தியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.